thug life maniratnam இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan STR நடிப்பில் நேற்று வெளியாகிற இந்த படத்தை நிறையா பிரபலங்கள், செலிபிரிட்டிஸ், ரசிகர்கள்லாம் முதல் நாள் முதல் காட்சியை பார்த்து கொண்டாடி தீர்த்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நல்லா தான் இருக்குது, எங்களுக்கு maniratnamத்தோட நியூஆன்சஸ் எல்லாம் புரிய ஆரம்பிக்குது, எடுத்த உடனே புரியாது, கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கும்போது தான் புரியும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ரசிகர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து அப்போல்லாம் கிடையாதுங்க, maniratnam தோல்வி படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், காற்று வெளியிடை முதல் கொண்டு ராவணன் முதல் கொண்டு, அதுலையாச்சும் அவருடைய உலகம் வேறன்னு ஒத்துக்கலாம். ஆனால் இந்த thug life பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சீட்டிங் மாதிரியான ஒரு வேலை. kamal இந்த படத்தை இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணாரே, நம்பிக்கை வச்சு பார்த்தோம், ஏமாந்துட்டுமே அப்படின்னு புலம்பலையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய இயக்குனர், தமிழ் சினிமாவின் ஒரு ஜாம்பவான் இயக்குனர், அவர் thug life படத்தை முதல் நாள் முதல் காட்சி பார்த்துருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் அமீர் தான். ஏன்னா நமக்கே தெரியும், இயக்குனர் அமீர் பார்த்தீங்கன்னா வந்து உலகநாயகன் Kamalhaasanோட தீவிரமான ரசிகன், வெறியன். எப்படின்னா அவருடைய ராம் படத்தோட ஷூட்டிங் கொடைக்கானலில் போயிட்டுருக்கு, அவர் தான் ஓன் ப்ரொடக்ஷன். அந்த பொங்கல் அன்னைக்கு விருமாண்டி படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஷூட்டிங்கையே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் விட்டுட்டு அவருக்கு கீழே இறங்கி வந்து மதுரைக்கு போய் படம் பார்த்து கொண்டாடிட்டு போயிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெறித்தனமான ரசிகர் தான் அமீர். இன்னும் நடுவில் அமீருக்கு வந்து kamal அவர்கள் பருத்திவீரன் படம் பார்த்துட்டு பாராட்டியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமீரும் கமலும் சேர்ற மாதிரி இருந்துச்சு, அப்புறம் சேரல, இப்படிலாம் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அமீர் அவர்கள் கமலை வந்து பாராட்டிட்டே இருப்பார். கமலுடைய நிறையா விஷயங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. ஒரு ரசிகனாக வந்து எந்த அளவுக்கு சிலாயிப்பார் அப்படிங்கிறத அவரை இன்டர்வியூவில் பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஸோ அப்பேற்பட்ட நம்ம அமீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த thug life படத்தையும் முதல் நாள் முதல் காட்சியை ரசிகரோட பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காரு. வெளியே வந்து அந்த படத்தை பற்றின பல நல்ல விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டாரு. குறிப்பாக இந்த கர்நாடக கன்னட மொழி இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறார், kamal சார் கன்னட மொழியை மட்டும் தாக்குறதா சொல்கிறாங்க, kamal சார் எந்த மொழியும் தாக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அவர் எதையும் யாரையும் அவ்வளோவெல்லாம் வந்து தவறாக பேச மாட்டார், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படிங்கிறதா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஷ்யூ பற்றி பேசுனார். அப்புறம் படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சி, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பற்றி சிலாகிச்சு மனம் திறந்து பாராட்டிக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.